அந்த நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் அப்படி அண்ணன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன அழகு பண்டிகளா சிங்காரமா நான் இருப்பேன், பண்டிகளா சிங்காரமா நான் இருப்பேன். அண்ணன் நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நடனப்பே அடி பொண்ணுங்களா சிங்காரமா. ராசா ராசா வருவாங்கன்னு ரோசாப்பூ வாங்கி வச்சு, ராஜா வருவாருன்னு ரோஜாப்பூ வாங்கி வச்சு, ரோசாப்பூ வாங்கி வச்சு, ராசா வர பூ இல்லை. அழகு பண்டுகளா ரோசாப்பூ வாடி இருக்கு, பண்டுகளா ரோசாப்பூ வாடி இருக்கு. ராஜா வருவாருன்னு ரோஜாப்பூ வாங்கி வச்சேன், ரோஜாப்பூ வாங்கி வச்சேன், ராஜாப்பூ வரதும் இல்லை. அடி பொண்ணுங்களா ரோஜாப்பூ வாடுதுங்க. மாமா மாமா வருவாங்கன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா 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 இங்கே மாமா வருவாங்கன்னு, மாமா வருவாங்கன்னு மல்லிகைப்பூ வாங்கி, மல்லிகைப்பூ வாங்கி வச்சு மாமா வரவும் இல்லை. பண்டிகளா மல்லிகைப்பூ வாடி இருக்கு பண்டு. சின்ன மச்சான் செவத்த மச்சான், சின்ன மச்சான் செவத்த மச்சான் செவத்த மச்சான், காரைக்குடி அனிதா யாரு மச்சான்?
புள்ள அது செவத்த புள்ள, காரைக்குடி அணிதான் நம்ம புள்ள, அவதான் செல்ல புள்ள.
என்ன மாமா என்ன மாமா போதும் பெட்டிக்கார மாமா, நம்ம வந்தவனாதே ஊத ஆரம்பிக்குது.
ஏண்டியம்மா பேர
மைக்கு கூட நம்ம மேல ஆசை இருக்கு.
செல்லம்மா சொல்ல சொல்ல ஊதத்தான் ஆரம்பிக்கும்.
ஓஹோ பெட்டிக்கார மாமா, ஏன் மாமா ஒரு பொண்ணா பிறக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம்?
எப்படி இருக்க? ஏண்டி
பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
என்னடி அம்மா? ஏய்,
இதுவும் தண்ணி போட்டு விட மாட்டோம்னா தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க.
எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்க. மாதராய் பிறப்பதற்கு நாம் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்னு ஏன் சலிச்சுக்கிற?
என்ன தவம் செஞ்சதுனாலதான் போட்டு இந்த தவம் பண்றாங்க.
அதை பண்ணுனா தாண்டி உற்பத்தி, உலக உற்பத்தி.
அதனால உங்க விருப்பத்திற்காக அன்போனார் இங்கு வருகை இருந்துள்ள அன்போனார் அண்ணன் பேர் என்ன?
அண்ணன் விருப்பத்திற்காக ஒரு பாடல். ஹலோ ஹலோ உசுரானாயிருக்கே உம்மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சையே மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்டவனோடுகிறார் நாடகந்தானே, உசுரானாயிருக்கே உம்மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சையே மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்டவனோடு ஈரார் நாடகந்தானே, உசுரானாயிருக்கு உம்மேலதானே. ஒண்டத்த புள்ள மகுருகு விலையில மாமா ஓடி புடிச்ச உளுந்து கொள்ளையில கட்டி புடிச்ச கரும்பு காட்டுல மாமா காதல் புரிஞ்சோம் களத்து மேட்டில ஒத்தையடி பாறையில வழி மறைச்ச சத்த நின்னு பேசணும் கைய புடிச்ச கோபப்பட்டு தாண்டு போது நான் நினைச்சேன், மறப்பேனா உன்னை என்னாலும் மாமா,
உசுரானாயிருக்கே உண்மையிலதானே.
உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்டவனோடு ஈரா நாடகந்தானே, உசுரானாயிருக்கே உன் மேலதானே. அத்திய மாசம் கட்டில் சத்தம் கேட்கும் மாமா, ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேட்கும், என் கட்டிய ராஜா கண்ணு மறையும் முன்னே நானும் பொட்டோடும் பூவோடும் போய் சேர வேணும். புள்ள குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ள, கோவில் ஒண்ணு கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள, முதலெழுத்து நீ தர வேணும் மாமா,
உசுரானாயிருக்கே உண்மையிலதானே.
உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே, என்ன விட்டு என்ன பிரிச்சோ, என்ன விட்டு உன்னை பிரிச்சோ, ஆண்டவனோடு ஈரா நாடகந்தானே, உசுரானாயிருக்கே உண்மைதானே. அடியே தோழி வா.
காளியம்மா ஜல்காக்கி முல்கி
நல்லா இருக்கியா?
ஏய் ஏ கருப்பழகி, ஏ கட்டழகி, என்னடி ரொம்ப அழகா வந்துட்டே இருக்க?
என்னடி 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 அழகா தாண்டி வரணும் சரி,
நீ அழகா வர்றதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் கேக்குறியா? அடியே வைக்க வேண்டிய வச்சு அமுக்க வேண்டிய அமுக்கி வர வேண்டியது இருக்குது. அதனால நீ
ஆமா.
அப்படியே சரி நின்னாலும் வந்துட்டோம்.
சரி, காவலுக்கு போகணும்ல?
அம்மா கொண்டாதான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ஆமா, கூப்பிடலாமே.
அம்மா கூப்பிட்டோமா? அம்மாவோ
வண்டி உருண்டோடு அத்தாடி தேவை,
வண்டி உருண்டோடு என்று மதுபோல வாழ்க்கையில் ஓடவே ரெண்டு உள்ளும் தேவை.
சாணி தேவை,
ஆக ஆனந்தம் கொண்டு ஆசை வென்று சோக்கு மாப்பிள்ளை வருவாரு என்று, சோக்கு மாப்பிள்ளை வருவாரு. வந்தால் மறைநானே ஆனாலும் இங்கே அதை ஏற்க மனம்
வண்டி வண்டி
சத்தமே கேட்கல.
சாணி தேவை.
சாணிதான் தள்ளுது, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
குருண்டி அங்கேயே வந்துருக்க.
நினைக்கிறீங்களே, என்ன விஷயம்?
அப்பா வந்து நம்ம கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லியிருக்கார்.
அவர் சொன்னதுக்கு அப்புறம் வந்தியா? சொல்றதுக்கு முன்னாடியே வந்தியா?
அவர் சொல்லிட்டா நாங்க வந்தோம்.
அவர் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்திருக்கீங்க.
சரிங்கம்மா
அப்பா என்கிட்ட சொன்னாரு, கண்ணு கருத்துமா போய் காவல் பாருங்க அப்படின்னு, முறையான காவலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னார். சரிங்கம்மா, நானும் முறையா தெய்வம் தான் வந்தேன்.
அதனால நான் என்ன பண்ணேன், தாய்
முறை தவறி போயிருக்க மாதிரி தெரியுது.
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, எப்படி எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு இல்லையா?
சரிங்கம்மா. ஆ
அதனால அப்பா பேச்ச தட்டக்கூடாது.
ஆமாம்மா,
தாய் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற பொன் மொழியின்படி அப்பா மொழியை தட்டக்கூடாது அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து வேகமா இங்க ஓடி வந்தா எனக்கு துணைக்கு நீங்க இருக்கீங்க.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தட்டினோம்னா அப்பா பெரிய. சரிங்கம்மா. ஆ
உண்மையிலேயே உங்களை வச்சு காவலை நல்லபடியா வெற்றிகரமா முடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இருக்கேன்.
சரிங்கம்மா. அப்படியா?
அதனால இருந்தாலும் அப்பாலாம் இப்ப முன்ன மாதிரி இல்லடி, எப்ப பார்த்தாலும் அங்க போ இங்க போ அதை பண்ணு இதை பண்ண இதே வேலையா போச்சு வரைக்கும்.
ஏமா? ஆமா தாலி, வயசாச்சுன்னா இவங்க பண்ற வேலை இங்க போ இங்க போ போகாத இங்க போகாத இங்க போகாத இதே தானே வேலை.
நீ அதை கையில புடிச்சுக்கிட்டே
புடுங்கிட்டு வருதுல.
அப்படி சொல்லல நீங்க அடங்க மாட்டேங்கிறீங்களே.
அதுவும் உண்மைதான் சொல்ற மாதிரி.
அங்க போகாதே வராதேன்னு சொன்னா பிரச்சனை இல்ல, அங்க போ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிடலாங்க பிரச்சனையே அதிகமா இருக்கு.
சரி.
ஆமா, அதனால இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா வேற எடுக்கணும்.
சரிங்கம்மா, அவசியம் எடுத்துருவான்.
ஆனா அவர் வேற எடுக்கிறதுக்கு முன்னாடி
அப்பா வேற எப்படியா எடுத்துருவான், ரேஷன் கார்டை விட்டு நிக்கிடுவான்.
அப்ப செத்ததுக்கு அர்த்தம்
ஏய் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் இப்ப அம்மா கோட்டை தானே முன்னால் வந்துகிட்டு இருக்கு.
இங்க பாரு, நீ ஏதோ இடம் தெரியாம வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
சரிங்கம்மா. இடம் தெரியாம நான் வரலம்மா, இடம் தெரிஞ்சுதான் வந்தா, இடம் தெரிஞ்சுதான் வந்தா.
அப்ப நான் இடம் தெரியாம வந்துட்டேனா? அதனால இந்த இடத்த ஒரு முறை வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரிங்கம்மா. ஒரு தடவை வர்றீங்க.
அப்பா நம்மளுக்காகவே இந்த இடத்த ரொம்ப அழகா பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
சரிங்கம்மா.
ஏன்னா நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரனமேத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக இவ்வளவு அகலமா நான் எங்கேயுமே பார்க்கல.
ம் புரிஞ்சு கொண்டு இன்னைக்கு பெரிய நந்தவனம் அமைச்சிருக்காரு. ஆமாமா.
1 கிலோமீட்டர் ஆட்டோ வச்சுதான் வரணும் போல தெரியுது.
ஆமா, இதுக்கு ஆட்டோ வாடகை 100 ரூபா கேட்பாங்க.
அவ்வளவு பெரிய அமைப்பான ஒரு நல்ல இடம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இங்கே ஒரு மூலையில தங்கிடலாம்னு தோணுது.
தங்குனா நாளைக்கு ஒரு நாடகம்
அது நத்தம் பக்கம் அதை பார்த்துக்குவோம் நாளைக்கு.
முடிஞ்சா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏமா உங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கு மனசு?
மகிழ்ச்சியா இருக்குமா? எனக்கு
சொல்றீங்க மகிழ்ச்சியா இருக்குன்னு முகத்துல அப்படி ஒண்ணும் தெரியலையே.
எனக்கு இப்படித்தாம்மா இருக்கு.
இது என்னடி இது? எல்லாமே இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன அது? இது என்கிட்ட காமிக்கலாமா?
ஏமா
இதெல்லாம் முந்தா நாள் நாய் தூக்கிட்டு போச்சுல.
ஒன்ன தூக்கிட்டு போயிட்டாங்க, ஒண்ணுமே இல்ல.
உன்னோட அதுவும் ரொம்ப நீ சமத்தான ஆளடி.
நிஜமான தூக்கிட்டு போயிட்டாங்க. சரிங்கம்மா.
எந்த பக்கம் வெளியில தெரியுமோ அந்த பக்கம் வச்சுக்கிட்டு அதை மறைச்சிட்டேன்.
மார்க்கெட்
ரொம்ப சந்தோஷம். நீ ரொம்ப விவரமானவன், ரொம்ப கைகாரியா இருக்க. அதனால இந்த இடத்த வர்ணிக்கணும். இந்த இடத்த வர்ணிக்கணும்னா எப்படி வர்ணிக்கலாம்?
எப்படி
என்ன சொல்லி வர்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா
ஒரு நடனத்துல போடுங்க.
லல்லா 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 லல்லா.